இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலா வந்து என்ன செய்றாங்கன்னா பசுபதிட்ட செம்மையாக சண்டை போடுறாங்க. உங்களை பேச்சை கேட்டு தான் இந்த மாதிரி நான் வேணுமணிக்கே பழி போட்டு நான் விஜய் வந்து அவ்வளோ உயிருக்கு உயிராக நினச்சேன், நான் நினச்சிருந்தா கூட சேர்ந்துருப்பேன், உங்களால் தான் இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. உடனே பசுபதி சொல்கிறாங்க, உடனே யார் காவேரி கூட போய் சொல்லி எல்லாத்தையும் உண்மையாக சொன்னால் அந்த உண்மை தானே ஆதாரமாக இப்போ பதிஞ்சிருக்கு, எல்லாம் நீ பண்ண தப்புக்கு என்னையும் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா பசுபதி செம்ம டென்ஷன் ஆகி என்ன செய்றாங்கன்னா நம்ம வெண்ணிலாவை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. வெண்ணிலா மேலேருந்து அப்படியே கீழே விழுற மாதிரி இது ஆகுறாங்க. லாஸ்ட்டில் பார்த்தோம்னா இந்த மாதிரி விஜய் வந்து கல்யாணம் பண்ணலை, அதனால தான் இவ வந்து சூசைட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமாத்து வேலையை நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இங்கே பசுபதி எல்லோரும் பிளான் பண்ணுறாங்க. அப்படியே வீட்டில் எல்லா நியூஸ் திரும்பி இந்த இதெல்லாம் திரும்பி வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு செம்மையாக விசாரிக்கிறாங்க. திரும்பி விஜய் மேலே பழி விழுகுது. அதுக்கடுத்து விஜய் இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாதுன்றாங்க. இது எப்படி என்னன்னு நம்ம கேமரா மூலியம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.